உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் வரக்கூடிய ஆடி முதல் நாள் உங்கள் பூஜை அறையில் தவறாமல் இதை செய்யுங்கள். உங்களுக்கு செல்வம் பல மடங்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அம்மனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். என்ன வந்து அந்த நாள்ல நம்ம செய்யணும் குலதெய்வத்துக்கு வேண்டி அப்படின்றத பத்திலாம் இப்ப நம்ம பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
ஆடி மாதத்துடைய முதல் நாள். பொதுவா ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே அதை வந்து அம்மன் மாதம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். இந்த நாள்ல குறிப்பா பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் வந்து அம்மன் வழிபாடு செய்யறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், ஆடி மாதத்துல ரொம்ப விசேஷமான நாட்கள். இந்த நாள்ல கண்டிப்பாக நம்ம வந்து வீடுகளை வழிபாடு செய்யணும். ஆஹ் முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா குலதெய்வத்தையும் அம்மனையும் இந்த நாட்கள்ல நம்ம வந்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த ஆடி முதல் நாள் இருக்கு பாத்தீங்களா, அந்த நாள்ல நம்ம குலதெய்வத்தையும் அம்மனையும் நம்ம முறைப்படி அழைத்து பூஜை செய்தோம் அப்படின்னா நம்ம குடும்பத்துல இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகும். இப்ப என்ன செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெண்கள் பாத்தீங்கன்னா அதிகாலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு வீட்டெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணிட்டு பூஜையில இருக்கக்கூடிய எல்லா சுவாமி படங்களையும் நல்லா தொடச்சி அலங்காரம் பண்ணி வச்சுக்கோங்க. ஆடி முதல் நாள் அம்மனுக்கு உகந்த நாதம் அப்படின்றதுனால அம்மனுக்கு ரொம்ப உகந்த ஆஹ் இது இருக்கு பாத்தீங்களா, வேப்பிலை, அதை வந்து நிலவாசப்படியில கட்டி வைங்க. அதுக்கப்புறமா ஒரு பித்தளை செம்பு நிறைய தண்ணி வந்து எடுத்துக்கோங்க. அது முக்கியமா எச்சில் படாததா இருக்கணும், தண்ணியும் சரி செம்பும் சரி. அந்த எடுத்துட்டு அது கூடவே பாத்தீங்கன்னா அம்மனுக்கு ரொம்ப உகந்த மஞ்சள் குங்குமம் ஒரு சிட்டியை ஒரு சிட்டியை போட்டுக்கோங்க. ரெண்டு வேப்பிலை இந்த இதை வந்து நீங்க தயார் பண்ணிட்டு இந்த தீர்த்தத்துல உங்க குலதெய்வம் யாரோ அவங்களும் அம்மனும் ஆஹ் வந்து ஐக்கியமாகணும் அப்படின்னு மனசார நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அது கூட உங்க பூஜை ரூம்லயே கொஞ்ச நேரம் ஆஹ் உட்கார்ந்துட்டு உங்க குலதெய்வத்துடைய பெயர் என்னவோ அந்த குலதெய்வத்துடைய நாமத்தை நீங்க மனசுக்குள்ளேயே உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்புறமா அம்மனையும் குலதெய்வத்தையும் அந்த கலச செம்புல ஆவாகனம் செஞ்சு அந்த தீர்த்தத்தை உங்க பூஜை ரூம்ல வச்சு அம்மனுக்கு வந்து பாத்தீங்கன்னா சர்க்கரை பொங்கலை நெய்வேத்தியமா வச்சு தீப தூப ஆராதனைகள் எல்லாமே காட்டி இந்த மா ஆடி மாத முதல் நாள் பூஜையை நீங்க நிறைவு பண்ணலாம்.
ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே கோடி நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அதனால இந்த ஆடி மாதத்துல முதல் நாள்ல ரொம்ப விசேஷமானது. ஸோ அன்னைக்கு நீங்க இந்த வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. இதையும் தவிர்த்து ஆடி மாதத்துல வரக்கூடிய வெள்ளி செவ்வாய் அன்னைக்கு சாயந்தர நேரத்துல அம்மன் வழிபாடு செய்தீங்க அப்படின்னா குடும்பத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மாங்கல்ய பாக்கியம் இதெல்லாமே கிடைக்கும். முக்கியமா பார்த்தீங்கன்னா தொழில் மேன்மை இது எல்லாமே நிச்சயமாக உங்களுக்கு இந்த மாதத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகள்ல நீங்க வழிபாடு செய்யறதுனால கிடைக்கும். அதே மாதிரி கோவில்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குத்து விளக்கு பூஜை எல்லாம் நடத்துவாங்க. அப்ப விளக்கு பூஜைக்கு முடிவுல சுமங்கலிகளுக்கு இந்த ரவிக்கை துணி, தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு, மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் கொடுப்பாங்க. அப்படி செய்யறதுனால நம்ம வீட்டுடைய இன்பம் அப்படின்றது மேலும் மேலும் பெருகிக்கிட்டே இருக்கும். ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்ற பழமொழிகள் எல்லாமே கூட ஆடி மாதத்துக்கு ரொம்ப உகந்த ஒரு இதாக சொல்லப்படுது. விவசாயிகளுக்குமே உகந்த ஒரு மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட இந்த ஆடி மாதத்துடைய முதல் நாள்ல இந்த ஒரு வழிபாட்டு முறையை நீங்க மேற்கொண்டீங்க அப்படின்னா அம்மனுடைய அருளினால் சகல செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.